மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 21ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார காலகட்டத்தில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்றும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் குரு வக்ரநிலையிலும், கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும், கன்னிராசியில் கேதுவும், கும்பம் ராசியில் சனியும், துலாம் ராசியில் சூரியன் நீச்ச நிலையிலும், விருச்சகத்தில் புதன் வகரம் பெற்றும், தனுசு ராசியில் சுக்கிரனும் மீனத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், வியாபாரம், தொழில், அரசியல் துறை, கலைத்துறை, மாணவ மாணவியர்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பது குறித்தான எல்லாவற்றையும் பார்ப்போம். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணருண ரோக சத்ருஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு சத்ருஸ்தானாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே பொருளாதாரம் என்பது மிகச்சிறப்பாகிருக்கும். புதிய பயணங்கள் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற நெருக்கடி நிலைகள் விலகும். நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்ற ஆசைகள் நிறைவேறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது. பிறருக்கு பொறுப்பு ஏற்று நீங்கள் வாங்கிக் கொடுத்த தொகை வந்து சேர்வதால் உங்களுடைய கௌரவம் காப்பாற்றப்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்களை எதிர்பார்ப்புகளை மூத்த அதிகாரிகள் பூர்த்தி செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள், உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய மேலும் பல சலுகைகள் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. தற்காலிக பணியாளர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இடமாற்றங்கள், ஊர்மாற்றங்கள், நிறுவனம் மாற்றங்கள் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டிருக்கின்ற மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உடல்நல ஆரோக்கியம் சீராக இருக்கும். இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து வரும் தகவல்கள் ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். ஏனெனில் இவ்வளவு நாட்களாக முயற்சித்து கிடைக்காத வேலைவாய்ப்புகள் தற்போது இந்த வாரத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உள்ளது. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய பொருளாதார நிலை உயருமென்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரம் நிவர்த்தி பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் பலம் பெறுவது நல்ல நேரமென்றுதான் கூற வேண்டும். இதனால் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் சீராகும். எல்லாவிதமான வழிகளிலும் நன்மைகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், தடைகள் தாமாக விலகும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் தர்மகாரியங்கள் செய்வதற்கு முன்வருவீர்கள். நீண்ட காலங்களாக புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேற வேண்டுமென்ற உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்களில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. வேற்று மனிதர்களுடைய ஒத்துழைப்போடு கூட்டு முயற்சிகளில் நீங்கள் நல்லபல வெற்றிகளை காண முடியும். குடும்பத்திலிருந்து கொண்டிருக்கின்ற குழப்பங்கள் விலகும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உத்தியோகத்தில் உயர்வு உண்டு. நீங்கள் நினைத்தது நிறைவேறி வெற்றிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் வேற்று மனிதர்களுடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் அவர்களால் ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஏற்படும். குடும்பத்திலிருந்த சிரமங்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். மகரம் ராசி உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்கள் இதுவரையில் பல்வேறு விதங்களான பிரச்சனைகளிலிருந்த உங்களுக்கு இப்போது தன்னுடைய தீமைகளை தரும் நிலையிலிருந்து, அதாவது ஏழரை சனியிலிருந்து முழுமையாக விலகப் போகிறது. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி முதல் உங்களுக்கு ஏழரை சனி முற்றிலுமாக முடிவடைகிறது. என்றாலும் அதற்கு 6 மாதங்களுக்கு முன்னதாகவே சனி செல்லக்கூடிய அடுத்த ராசிக்கான வேலைகளை ஆரம்பித்து விடுவாரென்பதால் இந்த தருணங்களிலிருந்தே உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் மற்ற கிரகநிலைகளும் இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நல்ல நிலையில் சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே இனி நீங்கள் முயற்சி செய்தால் இதுவரையில் தடை தாமதங்கள் ஏற்பட்டுக் கொண்டிருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் முழுமையான சுபகிரகமான அறிவுக்கு தேவதியான குருபகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் திருமண வயதில் உள்ள மகரம் ராசி மகரம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் லிருந்து கொண்டிருந்த திருமண தோஷங்கள் தடை தாமதங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் திருமணமாகி நீண்ட காலங்களாக ஒரு குழந்தை இல்லையே என்று கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மகரம் ராசி மகரம் லக்னம் தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. ஏனெனில் புத்திரகாரகரான குருபகவான் புத்திரஸ்தானமான ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் மேலும் பல சுபவிசேஷங்களுக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நீங்கள் திட்டமிட்டபடி இனிதாக நிறைவேறக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த தருணங்கள் அமைந்துள்ளது.
பணம் ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கைக்கு கிடைத்து உங்களை மகிழ்ச்சிக்கு உள்ளாக்கும். இந்த மாதிரியான தருணங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான ஒன்றன்பின் ஒன்றாக காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெளிவாகவும் உங்களுக்கு அறிவுறுத்துகின்றன. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். தாயாருக்கு சிறு உடல் உபாதை ஏற்பட்டாலும் கூட உடனே மருத்துவரை அணுகி அதற்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துகின்றன. சில காரியங்கள் முடிவடைவது போலிருந்து கடைசி நேரத்தில் கை நழுவி செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயணங்களால் அலைச்சல்கள் இருக்குமே தவிர ஆதாயங்கள் இருக்காது. எனவே நீங்கள் தேவையில்லாத பயணமென்று நினைக்கக்கூடிய விஷயங்களை மறுக்கலாம். போயே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தையும் ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பு அல்ல. மகரம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாங்கிய இடத்தில் பல்வேறு விதங்களான சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். அப்படியே சந்தித்தாலும் கூட அவற்றில் நல்ல தீர்வு கிடைத்து அந்த இடத்திலிருக்கக்கூடிய வில்லங்கங்களுக்கு நல்ல சுமூகமான முறையில் தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள், அதாவது குறிப்பாக செவ்வாய் பகவானுடைய சஞ்சார அமைப்பு துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றது. மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் குருபகவான். உங்களுக்கு தைரியாதிபதியாகவும் விரயாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரம் பெற்றிருப்பது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண்விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. வீட்டிற்கு தேவையான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு மூன்றாமிடத்திற்கு அதிபதியாக குருபகவான் இருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து வந்த முன்னேற்ற பாதையின் சறுக்கல்கள் விலகும். இனி நீங்கள் முன்னேற்ற பாதையை நோக்கி சென்று எதிர்பாராத நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து உள்ளது என்பதை குருபகவான் துல்லியமாகவும் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய தொழிலிலிருக்கின்ற கூட்டாளிகளினால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. பழைய பங்குதாரர்களை நீக்கிவிட்டு புதிய பங்குதாரர்களை சேர்த்துக்கொண்டு முன்னேறுவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும்போது அவற்றில் உங்களுக்கு வெற்றிகள் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்துள்ளது.
இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது என்பது உங்களுடைய குழந்தைகளால் விரயங்கள் ஏற்படுமென்பதை தெளிவுபடுத்துகின்றது. பூர்வீக சொத்துக்களை விற்பனை செய்துவிட்டு புதிய சொத்துக்கள் வாங்க வேண்டுமென்ற உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் லாபகரமாகவும் மாறும். இந்த காலகட்டத்தில் வீட்டிற்கு தேவையான சொகுசான அத்தியாவசியமான ஆடம்பரமான விலையுயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த வாரத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதிய திருப்பங்கள் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு அதை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை மேற்கொண்டால் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு இதுவரையில் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சலுகைகள் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நட்பால் நன்மைகள் பல உண்டு. மகரம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் ஆசிரியர்களுடைய ஆதரவோடு முன்னேற்றங்களை காண முடியும். இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்ப ஒற்றுமை பலப்படும். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் விலகும். ஏனெனில் சொந்த வீட்டிற்கு குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. இந்த வார காலகட்டத்தில் மகரம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது வீட்டிற்கு பக்கத்திலிருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனுக்கு 2 நெய்த்தீப விளக்கு போட்டு வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் கிடைக்குமென்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.